கடந்த பிப்ரவரி 15 சனிக்கிழமை அன்று மாலை நேரத்தில் செய்திகள் பார்த்துட்டு இருக்கும்போது விகடன் இணையதளத்தை முடக்கியது ஒன்றிய அரசு அப்படிங்கிற செய்தி பார்த்தோன்னே எனக்கே ஒரு பெரிய அதிர்ச்சி. சரி, விகடன் இணையதளம் வந்து செயல்படுதா அப்படிங்கிறத பார்க்கலாம்னு பார்க்கும்போது அது வந்து செயல்பட்டுக்கிட்டு தான் இருந்துச்சு. அந்த நேரத்தில் செயல்பட்டுக்கிட்டு தான் இருந்துச்சு. சரி, என்னப்பா அப்போ இப்படி செய்தி போட்டிருக்காங்க, உண்மையா முடங்கிருச்சா இல்லை முடங்கலையா இல்லை இது போலி செய்தியா அப்படிங்கிற ஒரு கேள்வி என் மனசுக்குள்ளே இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில மீண்டும் சோதிக்கும் போது விகடன் இணையதளம் முற்றிலுமாக முடக்கப்பட்டிருந்துச்சு. அதே நேரத்தில் இந்தியா முழுக்க, தமிழ்நாடு முழுக்க, ஏன் உலகம் முழுக்க இந்த விகடன் இணையதளத்துடைய முடக்கத்துக்கு பெரும் கண்டனங்கள் எழுந்திருக்கு. சரி, இது சரியா தப்பா அப்படிங்கிறத தாண்டி என்ன அளவுல விகடன் மீதான பார்வை எப்படிப்பட்டதாக இருக்குது, விகடன் இணையதளத்தை முடக்கியது குறித்த என்னுடைய கருத்தை இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வரலாற்று தகவலையும் சேர்த்து என்னுடைய கருத்தாடலையும் என்னுடைய கருத்துக்களையும் இந்த காணொலியில் முன்வைக்க போறேன். கொஞ்சம் நீண்டதாக இருக்கலாம், ஏன்னா இது சிறப்பு பதிவு. அதனால காதில் ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு பாட்காஸ்ட் மாதிரி நினைச்சு முழுமையாக கேட்டீங்கன்னா இதில் உங்களுக்கு நிறைய தகவல்கள் தெரிய வரலாம். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். ஐக்கிய அமெரிக்கா உலகில் இருக்கக்கூடிய பல நடுத்தர மக்களுக்கு ஒரு கனவு தேசம். அங்கே போயிட்டா நாம வந்து ஒரு உயர் வர்க்கத்தில் இடம் பிடிச்சிடலாம். அமெரிக்காவினுடைய உயர் வர்க்கத்தில் நாம இடம் பிடிக்க முடியலன்னா கூட நம்ம நாட்டினுடைய உயர் வர்க்கத்தில் இடம் பெறுவதற்கு அமெரிக்காவுக்கு போய் அங்கே கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு நம்ம நாட்டுக்கு வந்தாலோ அல்ல அங்கேயே வந்து நாம் வந்து குடியுரிமை வாங்கி அங்கேயே வந்துட்டு குடி வாழ்ந்தாலோ நாம் வந்து நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற திட்டம் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாட்டில் உள்ள மக்களுக்கும் இருக்கும். அந்த விதத்தில் இந்தியாவிலிருந்து உலக நாடுகள் பலவற்றிலிருந்தும் மெக்சிகோ வழியாகவும் சுற்றி இருக்கக்கூடிய பல நாடுகளுடைய எல்லைகள் வழியாகவும் அமெரிக்காவுக்குள் நுழைய முற்பட்ட பலரையும் கைது செய்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசு நாடு கடத்தக்கூடிய முடிவை அண்மையில் எடுத்திருக்கிறாங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னன்னா, கிட்டத்தட்ட 1,10,00,000க்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேறிகள் அந்த நாட்டில் வந்து வாழ்றாங்க. அவர்களை நாடு கடத்தக்கூடிய முடிவை அண்மையில் அமெரிக்க அரசு எடுத்திருக்குது. அதன் அடிப்படையில் தான் நாடு கடத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு காலகட்டத்தில் அமெரிக்காவில் மனித வளம் குறைவாக இருந்தபோது, எப்போனா 1861 காலகட்டங்களில் அமெரிக்காவில் வந்து உள்நாட்டு போர் நடைபெறுது, சிவில் வார். அந்த சிவில் வாரில் வந்து பங்கேற்பதற்கு அமெரிக்க இராணுவத்துக்கு ஆட்கள் பத்தலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, அயர்லாந்துலேருந்து வரக்கூடிய அகதிகளாக வரக்கூடிய அகதி மக்கள்ல இருந்த ஆண்களை வந்து இராணுவத்துக்கு சேர்க்குறாங்க. அவர்களுக்கு வந்த உடனே குடியுரிமை கொடுத்து வந்து அவன் வந்து ஒரு இடத்துல வந்து போய் குடியமர்ந்திருக்க கூட மாட்டான். வந்த உடனே கப்பலை விட்டு இறங்கின உடனே ஒரு பத்திரத்தில் கையெழுத்து வாங்கி அவனுக்கு குடியுரிமை கொடுத்து அடுத்த பத்திரத்துல அவனை இராணுவத்துக்கு சேர்த்து அடுத்த அப்படியே இன்னொரு கப்பலில் ஏற்றி அவனை வந்து வேற நாட்டுக்கு கொண்டு போய் வேற பகுதிக்கு கொண்டு போய் அவனை வந்து இராணுவத்துக்கு பயன்படுத்தி அவன் மூலமாக அந்த உள்நாட்டு போரில் அரசுக்கு எதிரானவங்களோட சண்டை போட வைக்கிறது. இப்படி கிட்டத்தட்ட அயர்லாந்திலிருந்து போன அகதிகள் மட்டுமே 1 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் அமெரிக்க உள்நாட்டு போரில் அமெரிக்க அரசின் சார்பாக சண்டை போட்டிருக்கிறாங்க. அமெரிக்க அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த பக்கத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேர், அவங்களும் அயர்லாந்து அகதிகள், அவங்களும் போரிட்டு இருக்காங்க. இப்படி மனிதவள குறைவின் போது உலகிலிருந்து வரக்கூடிய பல்வேறு மக்களையும் தங்கள் நாட்டு மக்களாக எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு குடியுரிமை கொடுத்த அந்த அமெரிக்கா 150 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ என்ன முடிவெடுக்கிறாங்க, எங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய மக்கள் தேவையில்லை, அவங்களுடைய நலன்கள் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுடைய நலன்கள் தான் தேவை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதற்கு காரணம் காலச்சூழல் மாற்றம், அதை அப்படிதான் புரிந்து கொள்ளணும். மற்றபடி சட்டவிரோத குடியேறிகளை நாங்கள் வெளியேற்றுவோம், இனி அமெரிக்காவில் மற்றவர்கள் குடியேறுவதற்கு தடையையும் கடுமையான கட்டுப்பாடுகளையும் விதிப்போம் அப்படிங்கிற முடிவை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர் வந்து எடுத்திருக்கிறாரு. இதுக்கு முன்பு அவர் வந்து நவம்பர் மாதத்திலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டார். நவம்பர் மாதத்திலேயே வந்து அவர் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனேயே பல்கலைக்கழகங்களில் சட்டவிரோதமாக படிக்கக்கூடிய 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட அயல்நாட்டு மாணவர்களை வெளியேறணும் அப்படிங்கிறத முன்னாடியே ஒரு முன்னெச்சரிக்கையாகவே நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. பல்கலைக்கழகங்களும் அவங்களெல்லாம் வந்து வெளியேறுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, பாதுகாப்பாக வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு எச்சரிக்கை விட்டு முன்னெச்சரிக்கையாகவே அவங்கள வந்து நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து வெளியேற்றினாங்க. இப்படிப்பட்ட சூழல்களுக்கு மத்தியில இந்தியாவிற்கு நாடு கடத்தப்படுறாங்க அங்கே போன சட்டவிரோத குடியேறிகளாக இருக்கக்கூடிய இந்திய நாட்டை சேர்ந்த மக்கள். அதுலேயும் குறிப்பாக 3 முறை வந்து அங்கே இருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. முதல்ல நாடு கடத்தப்படுறது அப்படிங்கிறது பிப்ரவரி 5ஆம் நாள் 104 பேர் இந்தியாவுக்கு அமெரிக்க விமானம் மூலமாக அழைத்து வரப்படுறாங்க. அதற்கு பிறகு பிப்ரவரி 9ஆம் நாள் 112 பேர் இந்தியாவுக்கு அழைத்து வரப்படுறாங்க. அதற்கு பிறகு பிப்ரவரி 15ஆம் நாள் 116 பேர் இந்தியாவுக்கு அழைத்து வரப்படுறாங்க. இப்படி 3 விமானங்கள் மூலமாக அமெரிக்க ராணுவ விமானம் US military aircraft C-17 மூலமாக முதல் 104 பேர் அழைத்து வரப்படுறாங்க. அதில் வந்துட்டு கிட்டத்தட்ட 33 பேர் குஜராத், 33 பேர் ஹரியானா, 30 பேர் பஞ்சாபை சேர்ந்தவங்க, 3 பேர் மகாராஷ்டிரா, 3 பேர் உத்தரப்பிரதேசம், 2 பேர் சண்டிகரை சேர்ந்தவங்க. இப்படியாக அழைத்து வரப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை இருக்குது. இந்த 104 பேர்ல கிட்டத்தட்ட 48 பேர் 25 வயதுக்கும் குறைவானவர்கள், இளம் வயதினர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுபோக இதில் 25 பேர் பெண்கள், 12 பேர் சிறார்கள், அதாவது 18 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதுபோக அதில் ஒரு 4 வயது குழந்தை, அவங்க தான் வந்து அதில் ரொம்ப குறைவான வயதுடையவங்கன்னா அந்த 4 வயது குழந்தை தான். ஆக இப்படியாகத்தான் அந்த 104 பேருடைய வரவும் இருந்தது. இந்த 104 பேருடைய வரவின் போது அவர்கள் சங்கிலி கட்டி சங்கிலியால் பிணைத்து அழைத்து வரப்பட்டாங்க. கைகளில் சங்கிலி, கால்களில் சங்கிலி அப்படின்னு சங்கிலியால் பிணைத்து அழைத்து வரப்பட்டாங்க. இது என்னன்னா பெண்களுக்கு குழந்தைகளுக்கு அவங்க வந்து விலங்குகள் போடலை அப்படிங்கிறது ஒரு ஆறுதல் தரத்தக்க செய்தி. ஒவ்வொரு விமானத்திலையும் 100க்கும் மேற்பட்டவர்கள் அழைத்து வரப்படுறாங்க. அவர்களுக்கு பல மணி நேர பயணம் இருக்கும், பயண சோர்வு இருக்கும், கை கால் அசைப்பாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல அவர்களை கை கால்களில் சங்கிலிகளால் பிணைத்து விலங்கிட்டு அழைத்து வருவது நியாயமா? அது மனிதத்தன்மையற்றதல்லவா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கண்டனங்களும் உலகம் முழுக்க இருந்து எழுது. அது மட்டும் கிடையாது, அழைத்து வரப்பட்டவங்க எல்லாருமே பெரும்பாலும் 15 நாட்கள் குளிக்காம பல் துலக்காம இருக்கிறாங்க. அவ்வளவு அசுத்தமாக அவ்வளவு அசௌகரியமாக வந்த நபர்களை அவர்கள் வந்து விலங்கு போட்டு அழைச்சிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதும் கூடுதலாக அவர்களை துன்புறுத்தியதாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்படியாக சட்டவிரோத குடியேறிகள் என்கின்ற ஒரே காரணத்துக்காக அவர்களை விலங்குகளில் பிணைத்து அவர்களுக்கு மிகுந்த அசௌகரியத்தை, குளிக்க கூட வசதி செய்து தராம அவர்களை இவ்வளவு மனிதத்தன்மையற்ற முறையில் நடத்தி இந்தியாவுக்கு அவர்கள் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தியது நியாயமற்றது. இது மனித உணர்வுகளுக்கு ஒரு கொஞ்சம் கூட முக்கியத்துவம் தராத ஒரு செயல், ஒரு மனிதத்தன்மையற்ற ஒரு கொடுங்கோன்மை செயல் அப்படின்னு உலகம் முழுக்க இருந்து கண்டனங்களும் கேள்விகளும் எழுந்திருக்கு. நிறைய பேர் போராட்டம்லாம் பண்ணி அதற்காக கைதுமாயிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இதை வந்து வெளிப்படுத்தும் விதமாக, இந்திய மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தும் விதமாக vikatan plus என்கின்ற இணையதள ஒரு கருத்து சித்திரம், ஒரு கேலி சித்திரத்தை அந்த செய்தி நிறுவனம் வெளியிடுறாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அமர்ந்திருக்கிறார், அருகிலேயே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமர்ந்திருக்கிறார். அவருடைய கைகளில் சங்கிலிகள் பிணைக்கப்பட்டு ஒரு விலங்குகள் போடப்பட்டு, இது இந்திய மக்களுக்கு போடப்பட்ட விலங்கு, இந்திய மக்கள் இவ்வாறு அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற பொருள்ல தான் அந்த கேலி சித்திரம் அமைந்திருந்தது. விகடன் பிப்ரவரி 10ஆம் தேதி இந்த கருத்து சித்திரத்தை போடுறாங்க. அதற்கு அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பிரான்ஸ் மற்றும் அமெரிக்காவுக்கு ஒரு சுற்றுப்பயணம் போறாரு. அங்க அதிபர் ட்ரம்ப் அவர்களை சந்திச்சு சில பேச்சுவார்த்தைகள் நடக்குது. சில நல்லதும் இருக்கு, சில கெட்டதும் இருக்குது. எல்லாவற்றையும் தாண்டி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பிரஸ் கவுன்சிலுக்கும் மத்திய ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்துக்கும் இந்த பிரச்சனையை வந்து கொண்டு போறதுக்காக ஒரு கடிதத்தை எழுதி, 3 பக்க கடிதம் எழுதி, அதுல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து இவங்க வந்து இழிவுபடுத்திட்டாங்க அப்படிங்கிறதையும், இதற்கு முன்பு வெளியிடப்பட்ட சில கேலி சித்திரங்களையும் போட்டு இப்படியெல்லாம் போடுறாங்க, இது தேச விரோதம் அப்படிங்கிற மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் போட்டு பிப்ரவரி 15ஆம் தேதி மாலையில இந்த மாதிரி இணையதளம் முடக்கப்படுது அப்படிங்கிற செய்தி சில இடங்களை பரவ ஆரம்பிச்சு. முதல்ல ஒரு சில டெலிகாம் ப்ரொவைடருடைய இணையதளங்களை மட்டும், அதனுடைய இணைய சேவைகளை மட்டும் இந்த விகடன் வந்து முடக்கப்பட்ட செய்தி வந்து தெரிய வருது. அதற்கு பிறகு ஒவ்வொன்றா வந்து முடக்கப்பட்டு ஒட்டு மொத்தமா எல்லாருக்குமே விகடனுடைய இணையதளம் முடக்கப்பட்டது அப்படிங்கிறது மட்டும் தெரிகிற மாதிரியான ஒரு நிகழ்வு தான் உருவாகுது. இதற்கு பிறகுதான் கண்டனங்கள் சரமாரியாக எழுது விகடன் கருத்துரிமைக்கு ஆதரவாக நிற்கும் என்ற ஒரு பக்கமும், விகடன் தன்னுடைய அளவுல எல்லா மக்கள்கிட்ட இருந்தும் இந்த கேள்வி எழுப்பி அதனுடைய கருத்தை தங்களுடைய இணையதளத்துல வெளியிடுறாங்க. இப்படியாக இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிக்க முற்படுது. இப்ப விகடனுக்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்ச உடனே, ஏங்க சட்டவிரோத குடியேறிகளுக்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கே நீங்க விலங்கு போடுவீங்களா, அப்படி விலங்கு போட்ட விகடனுக்கு நீங்க வக்காலத்து வாங்குறீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. அவங்களுக்கு நாம ஒரு பதில் சொல்ல வேண்டியதா இருக்குது. அது என்னன்னா, 3 கட்டமாக நாடு கடத்தப்பட்டு இங்கே கூட்டு வரப்பட்ட அந்த மக்கள் ஒருவர் தான் மன்தீப் சிங் அப்படிங்கிற நபர். அவர் வந்து பஞ்சாபுடைய அமிர்தரஸ் அப்படிங்கிற அந்த பகுதியை சேர்ந்தவர். அந்த அமிர்தரஸ் பகுதியை சேர்ந்த மன்தீப் சிங், அவருடைய வயது கிட்டத்தட்ட 38. அவர் இராணுவத்துல நீண்ட காலம் பணியாற்றிய நபர். அவருடைய சேமிப்பு பணம், அவருடைய அந்த ஓய்வு பணம் அப்படின்ற செட்டில்மெண்ட் அமௌண்ட்லாம் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட அந்த பணத்தையும் தன்னுடைய மனைவியுடைய நகைகள்லாம் விற்று கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபாயை ஒரு முகவர்கிட்ட கொடுத்து அந்த முகவர் மூலமாக அவர் வந்து அமெரிக்காவுக்கு அழைத்து செல்லப்படுறாரு. அந்த முகவர் சட்டப்பூர்வமான பாதையில சட்டப்பூர்வமாக அமெரிக்காவுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல கூட்டு போறாரு. ஆனால் அதற்கு பிறகு அந்த முகவர் அவரை ஏமாற்றி சட்டவிரோதமாக அவரை அமெரிக்காவுக்குள்ள அழைத்து செல்றாரு. முதல்ல மன்தீப் சிங்கை அமிர்தசரஸ்ல இருந்து டெல்லிக்கு விமானம் மூலமாக அழைத்து போறாரு. அப்புறம் அங்கிருந்து மும்பைக்கும், மும்பையிலிருந்து நைரோபி, கென்யாவுடைய தலைநகரமான நைரோபிக்கு கூட்டு போய், அங்கிருந்து ஆம்ஸ்டர்டாமுக்கு கூட்டிட்டு போய், ஆம்ஸ்டர்டாம்ல இருந்து சுரினாமுக்கு, சுரினாம்ல இருந்துட்டு ஒரு வாகனத்துல ஏறி அங்கிருந்து கயானாவுக்கு போய், அங்க கயானாவில இருந்தும் ஈக்குவடாருக்கு போய், அங்கிருந்து பனாமா காடுகளை 13 நாட்கள் நடந்து கடக்குறாங்க. கிட்டத்தட்ட 13 நாட்கள்ல 12 ஏரிகளை கடந்தாங்க. அந்த 12 ஏரிகள் கால்வாய்கள்ல முதலைகள்லாம் இருந்துச்சு. ஏற்கனவே இந்த மாதிரி சட்டவிரோதமாக எல்லையை கடக்க முயன்ற சிலருடைய பிணங்களை எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு கூட சொல்றாங்க சிலர். பனாமாவை கடந்த பிறகு கோஸ்டாரிக்கா, ஹோண்டுராஸ், அதன் வழியாக நிகரகுவா செல்றாங்க. அங்கேயும் அவங்களுக்கு சாப்பிட எதுவும் கிடைக்கல. அதற்கு பிறகு குவாத்தமாலா போன பிறகு அவங்களுக்கு தயிர் சாதம் கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா உணவு அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து சுடப்படாத ரொட்டி, பிஸ்கட்டு இதையெல்லாம் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தோம், இதெல்லாம் சாப்பிடலன்னா நாங்கள் உயிர் வாழ்ந்துக்கவே மாட்டோம்னா பல நாட்கள் பயணம். கிட்டத்தட்ட அவர் ஆகஸ்ட் 13 கிளம்புனாருன்னா 6 மாதங்கள் பயணத்திலேயே அவருக்கு போயிருக்கு. அந்த 6 மாத பயணத்திற்கு பிறகு ஒரு வழியாக அவங்க மெக்சிகோ வழியாக டிஜுவானா அப்படிங்கிற பகுதியை அடைந்து டிஜுவானால இருந்து அமெரிக்காவுடைய எல்லைக்குள்ள புக முற்பட்டிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க எல்லை காவல் படையினர் அவங்கள கைது செய்திருக்கிறாங்க. அங்க உள்ள போறதுக்கு முன்னாடி இவர் சீக்கியர் என்பதையும் அந்நியர், அதாவது அந்த நாட்டிலிருந்து வேறுபட்டவர், சட்டவிரோத குடியேறி அப்படிங்கிறது தெரியக்கூடாது, அடையாளம் தெரிந்து விடக்கூடாது என்பதற்காக ஒரு சீக்கியருடைய முக்கியமான பண்பாட்டு அடையாளமான டர்பன், தாடி இதெல்லாம் வெட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான வருந்தத்தக்க ஒரு செய்தி. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்த பிறகு ஜனவரி 27ஆம் தேதி ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பொறுப்பேற்ற பிறகு அவர் வந்து அமெரிக்காவில் புக முற்பட்ட அந்த நேரத்தில் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு அதற்கு பிறகு அவர் வந்து இந்த விமானம் மூலமாக நாடு கடத்தப்பட்டு இங்கே வந்திருக்கிறார். அவர்கள் குற்றம் செய்திருக்கிறார்கள் இந்த உலகமே சொல்லலாம். ஆனால் அதை தாண்டி இந்த உலகம், சட்டம், இந்த எல்லைகள் இதெல்லாம் வந்து எல்லா அரசுகளுக்கும் இருக்கும். ஆனால் அதை தாண்டி மனிதர்களுக்கு எப்படியாவது வாழ்ந்துடணுங்கிற ஒரு சர்வைவல், வாழ்ந்து விடணும் என்கின்ற ஒரு ஏக்கம் மட்டும்தான் இருக்கும். அதன் அடிப்படையில் வாழ்ந்து விட வேண்டும் என்ற சில சட்டவிரோத செயல்களை செய்த அந்த நபர்கள் அவர்கள் சந்தித்த மற்றொரு துயரம், மற்றொரு அவலம் தான் இந்த கைவிலங்கு போடப்பட்டு பல நாட்கள் சுத்தம் செய்து கொள்ள, தன்னளவில் கூட சுத்தம் செய்து கொள்ள அனுமதிக்கப்படாத ஒரு சூழல்ல கை கால்களில் விலங்குகள் போடப்பட்டு அழைத்து வரப்பட்ட ஒரு நிகழ்வு. அப்போ இந்த இடத்துல வெளியுறவுத்துறை அமைச்சர் நமக்காக பேசியிருக்கணும், இந்தியாவுடைய பிரதமர் நமக்காக நம்முடைய மக்களுடைய தன்மானத்திற்காக பேசியிருக்கணும். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு நான் வணிக நலன்களை பாதுகாத்து கொண்டு வந்து விட்டேன், 500 பில்லியனுக்கு ஆஃபர் வாங்கிட்டு வந்துட்டேன், 500 பில்லியனுக்கு டீல் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றது வெற்றியா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. நம்முடைய தன்மானம், நம்முடைய மனித உரிமைகள் இதையெல்லாம் பாதுகாக்காத ஒரு அயல்நாட்டு நட்புறவு நமக்கு எதுக்கு அப்படிங்கிறது தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய முதல் கேள்வியாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் வணிக நலன்கள், அயல்நாட்டு நட்புறவு, ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு பிரச்சனை வந்தால் இவங்க நமக்கு துணைக்கு வருவாங்கன்ற ஒரு சர்வதேச வியூகம், அந்த ராஜதந்திரம், இதெல்லாமே இதுக்கப்புறம் தான். அப்போ நம்மை மதிக்காத, நம்முடைய மனித உணர்வுகளை, நம்முடைய மனித உரிமையை, நம்முடைய ஒரு தன்மானத்தை மதிக்காத ஒரு நட்பு நமக்கு எதுக்கு அப்படிங்கிறது இந்திய மக்களுடைய கேள்வியாக பிரதமர் அவர்களுக்கு கண்டிப்பா கேட்கும். அப்போ அதற்கு சரிவர பதில் சொல்லாம அதை ஒரு கேள்வியாக எழுப்பிய விகடன் என்கின்ற ஒரு செய்தி இணையதளத்தை முடக்கியது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது. இப்போ விகடனுடைய கருத்துரிமை சார்ந்து நம்ம பேசணும்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 19, அரசமைப்பு சட்டம் கூறு 19(1), 19(2) அப்படிங்கிற ரெண்டு கூறு இருக்கு. இதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன், கருத்துக்களை வெளிப்படுத்தும் உரிமை, freedom of expression with reasonable restriction, அதுதான் 19 ரெண்டாவது கூறு சொல்லுது. அது என்ன சொல்லுது? கருத்துக்களை வெளிப்படுத்தும் உரிமை காரணத்தோடு கூடிய கட்டுப்பாடுகளோடு நம்முடைய கருத்துக்களை நாம வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனால் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முன்பு நமக்கு பெரிய அளவு கருத்துரிமை வழங்கப்படல. ஆங்கிலேயர்களுடைய காலத்துல மிக மோசமாக கருத்துரிமை என்பது சிதைக்கப்பட்டிருந்தது. ஒரு பொதுத்தள கருத்துருவாக்கம், பொதுத்தளங்கள்ல ஒரு கருத்து உருவாகும் போது பெரும்பாலும் ஊடகங்கள் உருவாவதற்கு முன்பு அது செவிவழி செய்திகளை வைத்தும் நாட்டு மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்ளக்கூடிய பரிமாறிக்கொள்ளக்கூடிய அந்த செய்திகளை வைத்தும் தான் இருந்துச்சு. ஆனால் ஊடகங்கள் உருவான பிறகு அது ஒரு கருத்துருவாக்க ஆயுதமாக, கருத்துருவாக்க கருவியாக மாறுது. அப்ப அந்த இடத்துல தான் அரசுகள் இந்த கருத்துருவாக்க கருவி நமக்கு எதிராக செயல்பட்டு சில கருத்துருவாக்கங்களை செய்துவிட்டால் அது நமக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி அரசுகள் அந்த கருத்துருவாக்க கருவியை முடக்கக்கூடிய வேலையை பார்க்குறாங்க. 1782 ஹிக்கிஸ் பெங்கால் கெசட்டுங்கிற இந்த நாளேடு முடக்கப்பட்டதுதான் இந்திய துணைக்கண்டத்தில் நடந்த முதல் இதழியல் முடக்கம் அப்படின்னு வரலாறு பதிவு செய்து, இதற்கு பிறகு 1857-58 காலகட்டங்களில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி அந்த சிப்பாய் கலகம் நடந்து கொண்டிருந்த காலகட்டங்களில் கேகிங் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு ஆக்டை இந்தியாவுடைய வைஸ்ராய் மற்றும் கவர்னர் ஜெனரலாக இருந்த எட்வர்ட் லிட்டன் அவர்கள் கொண்டு வராரு. அந்த சட்டத்தின்படி பெரும்பாலும் ஊடகங்கள் வந்து முடக்கப்படுது, பெரிய அளவில் சென்சார் செய்யப்படுது. அதற்கு பிறகு 1878 வெர்னாகுலர் பிரஸ் ஆக்ட் அப்படின்ற ஒரு சட்டம், அது என்னன்னா வட்டார மொழி இதழியல் சட்டம் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதன்படி ஆங்கிலேய நாளேடுகள், ஆங்கில நாளேடுகள் மற்றும் இந்தியாவுடைய வட்டார மொழி நாளேடுகள் இதற்குமான ஒரு வித்தியாசத்தை கற்பிச்சு அந்த வேறுபாட்டின் அடிப்படையில இந்திய மொழி இதழ்கள், இந்திய மொழி நாளேடுகள் எல்லாத்திற்கும் ஒரு கடுமையான கட்டுப்பாடுகளும் ஒரு ஒடுக்குமுறைகளும் நிகழ்ந்துச்சு. இந்த இதழியல் ஒடுக்குமுறைகளுக்கு பிறகு நிறையவே வந்து நடந்திருக்கு. குறிப்பாக 1942 பிரிட்டிஷ் அரசை கண்டித்து விகடன் ஒரு கேலி சித்திரத்தை வரைகிறாங்க. அந்த கேலி சித்திரத்தை வரைந்து தன்னுடைய இதழில் வெளியிட்டதற்காகவே விகடனுக்கு ஒரு 500 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அதற்கு பிறகு நேருவினுடைய அரசாங்கம், இந்திரா காந்தியினுடைய அரசாங்கம், பிபி சிங்கினுடைய அரசாங்கம், நரசிம்மராவினுடைய அரசாங்கம், இப்படி பலருடைய அரசுகளையும் விமர்சித்து விகடன் கட்டுரையையும் கார்ட்டூன்களையும் வெளியிட்டிருக்குது. இப்படிப்பட்ட கேலி சித்திரங்களுக்கு மத்தியில முடக்கப்படாமல் இருந்த விகடன் இன்றைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பொற்கால ஆட்சியில, ஒரு சுதந்திரமிக்க ஆட்சியில, ஒரு கருத்து ஜனநாயகமிக்க ஆட்சியில முடக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு அவலம் நேர்ந்திருக்கு. அவருடைய பெரும்புள்ளியான ஒரு வாழ்க்கையில ஒரு கரும்புள்ளி விழுந்திருக்கு.
விகடனுடைய இந்த இணையதள முடக்கம் கொஞ்சம் வரலாற்று நினைவுகளையும் கிளறி விடுது. அதில் என்னன்னா 1987 விகடன் இதழில் மார்ச் மாதம் 26 அந்த காலகட்டங்களில் வெளியான ஒரு இதழ். அந்த இதழில் வாசகருடைய கருத்துக்கு ஏற்ப ஒரு கேலி சித்திரம் வரையப்படுது. அதில் எம்எல்ஏக்கள் மற்றும் அமைச்சர்கள், எம்பிக்கள் போன்றவர்கள் வந்து திருடர்கள், கொள்ளைக்காரர்கள் அப்படிங்கிற அர்த்தத்தில் ஒரு கேலி சித்திரம். இப்படி கேலி சித்திரம் வெளியான உடனே அதற்கு சட்டமன்றத்தில் இருந்த காங்கிரசினுடைய சட்டமன்ற உறுப்பினர் NSV சித்தன் அவர்கள் வந்து இது மாண்புமிகு உறுப்பினர்களையும் அமைச்சர்களையும் இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சட்டமன்றத்தில் பேச, சபாநாயகராக அன்றைக்கு இருந்த PH Pandian அவர்கள் அவர் வந்து எந்த விசாரணையும் இன்றி உடனடியாக நாம் வந்து விகடன் ஆசிரியருக்கு தண்டனை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியான வேலைகள்லாம் பார்த்தாங்க. விகடனுடைய ஆசிரியராக அன்றைக்கு இருந்த ஐயா SS Balasubramaniam அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார். அதற்கு பிறகு 2 நாளில் விடுவிக்கப்பட்டார். அதற்கு பிறகு தன்னுடைய கைது ஒரு பெரிய அடக்குமுறை அப்படின்னு SS Balasubramaniam அவர்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போய் 1994 ஒரு தீர்ப்பை பெற்றாரு. அந்த தீர்ப்பின்படி என் மீது நடத்தப்பட்டது ஒரு அடக்குமுறை அப்படிங்கிறதுக்காக அடையாள இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு 1000 ரூபாய் அடையாள இழப்பீடை பெற்று 2 500 ரூபாய் நோட்டுகளை பெற்று அதையும் ஃப்ரேம் போட்டு தன்னுடைய அலுவலகத்தில், விகடன் அலுவலகத்தில் இன்னைக்கும் அந்த 500 ரூபாய் நோட்டுகள் ஃப்ரேம் போட்டு மாட்டப்பட்டிருக்கு அப்படின்னு எல்லா பத்திரிகையாளர்களும் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறைக்கு எதிரான ஒரு 2 500 ரூபாய் நோட்டுகளை விகடன் அன்றைக்கு பெற்றது. அதே போல மற்றொரு அடக்குமுறையை இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கம் செய்திருக்கிறது. சரி, இதெல்லாம் பாஜகவும் அதிமுகவும் மட்டும்தான் பண்ணியிருக்கான்னு கேட்டா பாஜகவும் பண்ணியிருக்கு, அதிமுகவும் பண்ணியிருக்கு, காங்கிரஸும் தன்னுடைய கடந்த காலங்களில் பண்ணியிருக்கிறாங்க, திமுகவும் கடந்த காலங்களில் செய்திருக்கிறாங்க. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டை பார்த்தோம்னா திமுக கடந்த 2019 12/5/2019 அன்று ஜூனியர் விகடன்ல ஒரு இதழ் வெளியாகுது. அந்த இதழில் 500 கோடி தேர்தல் நிதி, சிக்கிய மார்டின் சிக்கலில் திமுக அப்படின்னு ஒரு கட்டுரை, ஒரு அட்டைப்படமே வந்து அப்படிதான் இருந்துச்சு. அதற்காக 1.10, அதாவது கிட்டத்தட்ட 1,10,00,000 ரூபாய் எங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், எங்களுக்கு வந்து மான நஷ்ட வழக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு சிவில் உரிமை வழக்காக அதை வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு போடப்பட்டதற்கு பிறகு கடந்த 2024 மார்ச் மாதத்துல தேர்தல் பத்திரம் குறித்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வெளியாச்சு. இந்த தேர்தல் பத்திரம் மூலம் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு பணத்தை யார் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற விவரங்களை வெளியிடணும்னு சொன்ன உடனே திமுகவுடைய பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு. திமுக விகடன் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 509 கோடி ரூபாயை யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறாங்க? லாட்ரி மார்டின் கிட்ட இருந்து, ஃபியூச்சர் கேமிங்ஸ் நிறுவனத்திடமிருந்து தேர்தல் நிதி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு உண்மை செய்தி வெளியே வந்துருச்சு. விகடன் சும்மா இருக்குமா? மார்ச் 18, 2024 அன்றைக்கு மீள்பதிவு அப்படின்னு ஒரு பதிவை போட்டு நாங்க 2019 சொன்னது உண்மைதான் அப்படின்னு நிரூபிட்டாங்க. அதற்கடுத்து G square வழக்குல மாரிதாஸ், சவுக்கு சங்கர், junior vikatan, junior விகடனுடைய ஆசிரியர்கள் இவங்க எல்லாத்தையும் போட்டு அவங்களை முடக்கும் விதமாக திமுக தான் ஒரு வழக்கை விகடன் மீது போட்டு அவர்கள் மீது ஒரு அடக்குமுறையை கையாளுது. சரி, இதெல்லாம் இதழியல் முடக்கம்னு சொல்றதுக்கு முன்னாடி விகடன் மேல ஒரு அவதூறு சொல்ல எப்பவுமே நம்ம திமுக கையாளும். அது என்னதுன்னா, அவர்களை ஆரிய விகடன்னு சொல்லி அழைப்பாங்க. ஆரிய விகடன், ஆரிய விகடன், ஆரிய விகடன் அப்படின்னு சொல்லி ஆனந்த விகடன் வந்து ஆரிய விகடனாவே எங்க மாத்திட்டாங்க. திராவிட மாடலில் சமூக அநீதி அப்படிங்கிற பேர்ல ஒரு கட்டுரைய விகடன்ல போட்டுட்டாங்க விகடன் நிறுவனம். போட்ட உடனே திராவிட மாடலின் சமூக அநீதி நீங்க கட்டுரை போடுறீங்க, அட ஆரிய விகடனே, ஆரிய விகடன் சனாதன அலறல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப முரசொலியில ஒரு தலையங்கம் எழுதிட்டாங்க. தலையங்கம் எழுதின உடனே விடுதலை, அதான் ஒடுக்குமுறை, யார் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்கள் பக்கம் நிற்பதே வந்து மாண்பு, நீதி, சமூக நீதி அப்படின்னு பேசக்கூடிய விடுதலை இதழ், திராவிடர் கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு. அந்த விடுதலை நாளேட்டுல அவங்க பிற இதழில் இருந்து அப்படின்னு போட்டு ஆரிய விகடனின் சனாதன அலறல் முரசொலியில வந்துச்சு, முரசொலியில வந்து விடுதலையிலே வந்துருச்சு. விகடனுக்கு ஒரு ஆரிய முத்திரை குத்திட்டாங்க. ஏன் சார் தெரியாம தான் கேட்கிறேன், ஆரிய விகடன்னு சொல்றீங்களே, இந்த ஆரிய விகடன் தானே ஐயா கருணாநிதி அவர்களுக்கு கலைஞர் 100ன்னு புத்தகம் வெளியிட்டது, அப்பெல்லாம் அது ஆரிய விகடன் உங்களுக்கு தெரியலையா? சிரிச்சுக்கிட்டே போய் வாங்க மட்டும் தெரிஞ்சுதா அப்படின்னு சிலர் கேட்கறாங்க. என்னமோ சரி, இதோட முடிஞ்சிருச்சான்னு கேட்டா அதுவும் கிடையாது. அதுக்கடுத்து இன்னொன்னு இருக்குது, அண்ணா பல்கலைக்கழக விவகாரம். கடந்த மாதம் ஜனவரி 3ஆம் தேதி இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை வச்சு விகடன்ல ஒரு கருத்து சித்திரம், ஒரு கேலி சித்திரம், இந்த மோடிக்கு போட்ட மாதிரி விகடன் வந்து திமுகவுக்கு ஒரு கேலி சித்திரம் போட்டாங்க. தமிழக முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை அவர்களுடைய பெயர்ல தான் அந்த பல்கலைக்கழகம் அமைஞ்சிருக்கு. அதனால அவர் நிக்கிற மாதிரி அவருக்கு பின்னாடி ஒரு பெண் பயத்தில் ஒளிந்து கொண்டு நிற்பது போன்ற ஒரு கேலி சித்திரத்தை போட்டுட்டாங்க. போட்ட உடனே சும்மா இருப்பாங்களா? ஆரிய விகடனே மன்னிப்பு கேள், நீ மன்னிப்பு கேளு, கேட்டாலும் நாங்க உன்னை மன்னிக்க மாட்டோம். ஏன் மன்னிப்பு கேளுங்கிற, கேட்டாலும் மன்னிக்க மாட்டோங்கிற, அப்படியே உளறிக்கிட்டு அப்படின்ற மாதிரி தான் நம்ம அதை கடந்து போக வேண்டியதா இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகள் நடுவில் விகடனை ஆரிய விகடன் ஆரிய விகடன் பேசி அதனுடைய பேச்சுக்களையும் அதனுடைய விமர்சனங்களையும் சனாதன அலறல்னு சொல்ல அந்த திமுக இப்போ விகடனுடைய கருத்துரிமை பக்கம் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. பாசிசத்தன்மையுடைய அடையாளம் இது. பாசிசத்தன்மை நீங்களா பண்ணலையா? ஜி ஸ்கொயரை மிரட்டினாங்கன்னு சொல்லிட்டு ஜூனியர் விகடன் மேல ஒரு பொய் வழக்கு போட்டீங்களா? அதெல்லாம் என்னது? அதெல்லாம் பாசிசத்தன்மை கிடையாதா? நீங்க அடக்குமுறை செஞ்சீங்களா இல்லையா? நீங்க பொய் வழக்கு போட்டீங்களா இல்லையா? நீங்க மான நஷ்ட வழக்கு போட்டீங்களா இல்லையா? இது எல்லாமே மக்களுக்கு தெரியும். அப்ப இவ்வளவு மோசமான நடைமுறைகளை கையாண்ட அந்த திமுக என்கின்ற கட்சி இன்னைக்கு நாங்க கருத்துரிமை பக்கம் நிக்கிறோம், கருத்து சுதந்திரத்தின் பக்கம் நிக்கிறோம்னு வந்தாங்க. சரி, இதெல்லாம் ஒரு காமெடி, இதெல்லாம் ஒரு நகைச்சுவை, கேட்டு சிரிச்சுக்க வேண்டியதான். எல்லா பத்திரிகையாளர்களும் முன் வந்து இந்த ஒடுக்குமுறையை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒடுக்குமுறை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ விகடன் வந்து நாம் தமிழரை வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருக்கு, முடிவுகள் கூட வரல. முடிவுகள் வர்றதுக்கு ஒரு சின்ன ஒரு 3 நாள் இடைவெளி இருக்கு இல்லையா? அந்த 3 நாள் இடைவெளிக்குள்ள நாம் தமிழரே நாம் நாஜிக்கல் ஆகிவிடாதீர்கள் அப்படின்னு ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையை போட்டு தமிழ் இனப்பற்று கொண்ட தமிழ் தேசியம் என்கின்ற கருத்தியலை பின்பற்றக்கூடிய நாம் தமிழர் கட்சி நாசிக்களோடு ஒப்பிட்டு அவர்களை நாஜிக்கல் என்று கட்டுரை எழுதியது இந்த விகடன் தான். இது மட்டும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி குறித்து நிறைய பொய்ச் செய்திகளை திமுகவும் திராவிட தரப்பும் பரப்புறதுக்காக சில வேலைகள், சில போலியான அரசியல் உரையாடல்களை, அரசியல் கதையாடல்களை, ஒரு ஃபேக் நரேட்டிவ் வந்து செட் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அதற்கு விகடனுக்குள்ள இருக்கக்கூடிய சில திராவிட ஊடகவியலாளர்கள், சில திமுக சொம்புகள், அந்த ஜால்ராக்கள், அவங்க எல்லாருமே வந்து அந்த வேலையை பார்ப்பாங்க.
அந்த வேலைக்கும் விகடன் பல நேரங்களில் இடம் கொடுத்திருக்கு. அப்படி வெளியான ஒரு கட்டுரை தான் நாம் தமிழரை நாம் நாஜிக்கள் என்று விமர்சித்த அந்த கட்டுரை. அப்படி நான் ஒரு தமிழ் தேசியத்தை, ஒரு தமிழ் இனப்பற்றை மிக மோசமாக சித்தரித்த விகடனுக்கு இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி துணை நிற்குது. அதுதான் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களையும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டது. சவுக்கு சங்கர் அவர்களுடைய பல கருத்துக்கள் மிக மோசமானது, மிக மட்டமானது. அவர் எந்த நேரத்திலும் ஆதரிக்க முடியாது. ஆனால் அவருடைய கருத்து சுதந்திரம் முக்கியமானது. எல்லா மனிதனுக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கு. அதை இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லோருக்கும் பொதுவாக வழங்கி, அப்ப அந்த கருத்துரிமையை ஒரு மனிதனுக்கு மட்டும் கூடாது, நீ என்ன மட்டும் விமர்சிக்க கூடாது அப்படின்னு புடுங்கிறதுங்கிறது நாளைக்கு எல்லோரிடமும் புடுங்கப்படுவதற்கான முதல் தொடக்கம். அந்த தொடக்கத்தை அனுமதிக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் சவுக்கு சங்கரை ஆதரிக்கிறாரு. கிஷோர் கே சாமியா இருக்கட்டும், மாரிதாசாக இருக்கட்டும், எவராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்படும் போது கருத்துரிமைக்கு எதிரானது அப்படின்னு அதற்கு எதிரான எதிர்ப்பை திரு சீமான் அவர்கள் தெரிவிக்கிறார். அதன் அடிப்படையில் விகடன் மீதான இந்த முடக்கம் என்பது ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்னு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு நியாயமான கருத்து. நானும் அந்த அளவில் விகடனுடைய அந்த முடக்கத்தை ஒரு ஜனநாயக படுகொலையாகத்தான் பார்க்கிறேன். அந்த அளவில் விகடனை நானும் ஆதரிக்கிறேன். ஆனால் மற்றபடி விகடன் வெளியிடக்கூடிய அந்த போலி செய்திகள் திமுகவுடைய அரசியல் கதையாடலுக்கு ஏற்ப சிலர் தெரிவிக்கக்கூடிய அந்த பொய்யான செய்திகள், குறிப்பாக இந்த நாம் தமிழர் நாம் நாஜிக்களாகிவிடாதுன்னு சொல்றதுக்கு அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி ஒரு மறுப்பை அதற்கு பிறகு எழுதினாரு. அது முக்கியமான செய்தி. அப்போ இந்த மாதிரியான எதிர்வினைகளை ஆற்றலாம், நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாமே தவிர்த்து அவர்களை முடக்குவது என்பதோ, அவர்கள் செயல்பாடுகளை நிறுத்துவது என்பதோ, அதற்கு அரசு இயந்திரத்தை முறைகேடாக பயன்படுத்துவது, அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்துவது என்பதோ மிக தவறு. அது சரியான செயல்பாடுகள் அல்ல அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்து. விகடனுடைய இந்த முடக்கம் நாளை நீதிமன்றத்துக்கு செல்லும், நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெறும். எப்படி இருந்தாலும் இந்த வழக்கில் விகடனுக்கு எல்லோரும் உறுதுணையாக இருக்கணும். விகடன் எல்லோர் மீதும் விமர்சனம் செய்யட்டும். நியாயமான விமர்சனங்களை, உண்மையான விமர்சனங்களை, எந்த கட்சியினுடைய அரசியல் உரையாடல்களுக்கும் அரசியல் கதையாடல்களுக்கும் துணை போகாத நடுநிலையான ஒரு விமர்சனங்களை விகடன் செய்யும் போது நானும் அதை வரவேற்பேன். அதில் எனக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மற்றபடி அது செய்யக்கூடிய தவறான, போலியான, கேவலமான விமர்சனங்களுக்கு எதிர் விமர்சனங்களை நாமும் செய்வோம். மற்றபடி விகடனுக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு ஊடகத்திற்கும், எந்த ஒரு தனி மனிதருக்கு கூட, அவர் நம்மளிடமிருந்து முற்றிலும் முரண்பட்ட கருத்தில் கொண்ட மனிதராக இருந்தாலும் கூட அவருடைய கருத்து சுதந்திரத்திற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தான் நாம் எப்போதும் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத எல்லோரும் கவனத்தில் கொள்ளுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். இது தமிழரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.